இன்னைக்கு கண்ணாடி மாளிகை சிறப்பு நிகழ்ச்சியாக உலக வானொலி தினத்தை முன்னிட்டு மதுரை சென்ட்ரல் GST கூடுதல் ஆணையர் வெங்கடேஸ்வரன் அவர்கள் தான் இன்னைக்கு நிலையத்துக்கு வருகை புரிந்திருக்காங்க. வானொலி தினம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு வானொலி பிரியரா நேயரா நமக்காக இன்னைக்கு பங்கெடுத்துக்கிறாரு. வானொலி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே நிறைய நிகழ்ச்சிகள் வந்து ஞாபகம் வந்துட்டே தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு பிடித்தமான அந்த நிகழ்ச்சிகளை பத்தி சொல்லுங்களேன்.
ஆ வணக்கம் மேம். எனக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலயும் புரோகிராம் மாறிக்கிட்டே இருந்தது. சிறு வயதில அ பாடல்கள் தான் ரேடியோல ஒலிக்கும். நாங்க பாட்டு கேட்போம். அப்புறம் நாளாக நாளாக என்னுடைய தந்தையார் வந்து இந்த செய்திகள கேட்கிற பழக்கத்த எங்களுக்குள்ள விதைச்சு விட்டாங்க. அப்புறம் நான் அதுலேருந்து குறிப்பெல்லாம் எடுப்பேன். டைரியில நோட் பண்ணுவேன். அப்புறம் அப்போ வந்து எம்ப்ளாய்மென்ட் எக்ஸ்சேஞ்சில இருந்து இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் வர்றது போல இதையும் கேட்க சொல்லுவாங்க. அப்புறம் நாங்க படிக்கிற காலத்தில மெயின் எக்ஸாமுக்கு எடுக்க படிக்கும்பொழுது ரொம்ப கடுமையா படிப்போம். இரவு ரெண்டு மணி வரைக்கும் படிப்போம். அப்ப ரொம்ப அ மூளையே ரொம்ப சேச்சுரேட் ஆன மாரி ஆயிரும். அந்த நேரம் அங்கிட்டு வெளியில ஒரு ஒரு டீ கடைக்காரர் அந்த வானொலி நிலைய பாட்டு போடுவாரு. எங்களுக்கு பெரிய ரிலீஃபா இருக்க மாரி இருக்கும். அதுக்காகவே இந்த ரேடியோ ஒண்ணு சின்ன சைஸ்ல வாங்கி எங்க ரூம்ல ரிலாக்சேஷனுக்கு மட்டும் இந்த பாடல் போடுவோம். அதுவும் உங்க நிலையத்தார்கள் வந்து இரவு நேரத்துக்குன்னே சில பாடல்கள் எடுத்து வச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப சப்போர்ட்டிங்கா இருக்கும். நெறைய ஊக்கமூட்டுற மாரி பாடல்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் எ ஒரு சாதனை பண்றதுக்கே ஒரு வ வழிவகையா இருந்ததுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுல.
உண்மையா, அதாவது ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்றதையும் தாண்டி நமக்கான அந்த நேரம் அப்படின்றது முக்கியமானது.
குறிப்பா அப்போ வந்து நான் சென்னையில இருக்கும்போது மேம், நான் காலைல நாலு மணிக்கெல்லாம் நடைப்பயிற்சி போம்போது, அப்போ வந்து இந்த ஸ் தூய்மை பணியாளர்கள் வந்து மூணு ஷிஃப்ட்டா வேல பார்ப்பாங்க. நாங்க போம்போது தான் ஒரு ஷிஃப்ட்டு வருவாங்க. அப்ப அந்த அந்த லாரியிலேயே அந்த பாடல் ஒலிக்கும். அ போகிற வழியில எல்லா தொழிலாளர்கள், தையல் எந்திரம் வச்சிருக்கவங்க, ஆட்டோக்காரங்க, எல்லா தொழிலாளர்களுக்கும் ஒரு உற்ற தோழனா இருக்கிறது இந்த வானொலி.
உண்மையாகவே அதாவது எல்லாருக்குமே நேரம் அப்படின்னு சொல்லும்போது அது கடந்து போயிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல நம்ம கூட இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது வானொலி நண்பன் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த வானொலி தினத்துல இத பகிர்ந்துக்கிறது எங்களுக்குமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நேயர்களும் அதை தான் பகிர்ந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா ஒரு நேயர் காத்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடுவோம். வணக்கம்.